ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்த காலப்பகுதியில் அந்த நிர்வாக கட்டமைப்புகளில் வந்து இந்த வெங்காயத்தை வந்து ஐம்பது ரூபாய்க்கு அவன் சந்தையில் எடுத்தான்னு சொன்னால் அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கிறான். இப்போ அப்படி இல்லை, நாங்கள் கொண்டு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து விட்டு நாங்கள் நிற்க அவன் நூறுரூவா சந்தையில் விற்கிறான். நாங்கள் ஒவ்வொரு இறைப்புக்கும் ஒவ்வொரு மருந்து நாங்கள் போய் கடையில் கேட்க கேட்க சொல்கிறாங்க, இந்த மருந்தை கொண்டு போய் அடின்னு சொல்லி அது இந்த விலையில நாங்கள் பார்க்குறதில்ல. நாங்கள் வந்து மருந்து அடிக்கிறவங்களுக்கு காணிக்க வார இயற்கையால் வந்து அழிகிற அழிவு வந்து நாங்கள் இதே எண்பது நாளும் வந்து காற்று காகம் விழாமல் கொக்கு விழாமல் காற்று பூச்சி விழாமல் காற்று இதை நாங்கள் ஃபுல்லாக போல எடுத்த நாங்களுக்கு நூறுரூவாயும், அங்கே சந்தையிலேருந்து ஒரு மணித்தேரம் வியாபாரம் செய்கிறவனுக்கு நூறுரூவாயும். மாட்டின் சலம் வந்து எடுத்து வச்சு அது ஆறு மாதங்கள் கழிந்த பிறகு அடித்தா வந்து இந்த நாங்கள் எங்கட வயலுக்கு மருந்து அடிக்க பக்கத்து வயல்காராலும் ஒரே நேரத்தில் மருந்து அடித்தால்தான்.
வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலியின் வாயிலாக உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சுழிபுரம் மத்தி பகுதியில் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் என்ன இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு என்ன தகவலை கொண்டு வர போறோம்னா, யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்திலேயே பிரபலியமாக காணப்படுகின்ற வெங்காய பயிற்சியை பற்றி தான் இந்த காணொலி உங்களுக்கு கொண்டு வர இருக்கிறோம். இது தொடர்பான தகவல்களை கேட்டு தெரிவோம். தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சியோடு இணைஞ்சிருங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நாங்கள் சுகமே இருக்கிறோம்.
இந்த இடம் தானே நீங்கள்?
இப்போ நாங்கள் சுழிபுரம் மத்தி இதே இடம் சேர்மதி, எங்களோட சொந்த காணி தான் இது காணி.
உங்களுக்கு எப்படி இந்த பயிற்சிகை மேலே ஒரு ஆசை? ஆர ஆரம்பத்தில் நீங்கள் என்ன ஸ்டார்ட் பண்ணினீங்க? இந்த விவசாயம் மேலே என்னென்னு உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது?
இப்போ வந்து எங்களோட அப்பரெல்லாம் விவசாயம்தான், விவசாயத்தால் எங்களை முன்னோக்கி எடுத்துக்கொண்டு வந்து செய்தவர். அப்போ அதே இதில் நாங்கள் வந்து இந்த விவசாயத்தை செய்கிறோம். இப்போ அப்பற்ற காலத்தில் விவசாயம் செய்ய வந்து எருவை போட்டு அடுத்தது பயலை சாணியை கரைச்சி விட்டு இப்போ நாற்பது நாளெல்லாம் சாணியெல்லாம் கரைச்சி விட்டு தான் இந்த வெங்காயத்துக்கு நாங்கள் செய்கிறது. ஆனால் இப்போத்தைய காலத்திலே அப்படி இல்லை. இப்போ வந்து உரம் போடுறோம், மருந்து அடிக்கிறோம். இப்போ சாணிகள் அது இதுகள் வந்து செய்கிறதில்லை. இப்போத்தைய இதில் உரம் போடுறோம். அதால் எங்களுக்கு பாதிப்பும் இதே நேரத்தில் தான் எங்களுக்கு இந்த விவசாயத்தில் வருது.
இப்போ நாங்கள் முதல் முதலாக போட்டு செய்தமண்டேக்க இப்போ பத்து விதமான லாபத்தை நாங்கள் அப்போ அப்பற்ற காலத்திலிருந்து இந்த விவசாயத்தில் நாங்கள் எடுத்து நாங்கள் இப்போ நாங்கள் இந்த இது வந்து வெங்காயம் வந்து நாற்பது நாள்லாம் நல்ல விளைச்சலை கொண்டு வந்தது. இப்போ இந்த இயற்கை பருவ மழையால் வந்து இது தண்ணி நின்ற உடனே அதுக்கு கூழன் நோயின்னு சொல்லி கூழன் நோய் வந்து விழுகுது. நாங்கள் ஒவ்வொரு இறைப்புக்கும் ஒவ்வொரு மருந்து நாங்கள் போய் கடையில் கேட்க கேட்க சொல்கிறாங்க இந்த மருந்தை கொண்டு போய் அடின்னு சொல்லி அது இந்த விலையில நாங்கள் பார்க்குறதில்ல. நாங்கள் வந்து மருந்து அடிக்கிற மொழியை காணிக்க வார இயற்கையால் வந்து அழிகிற அழிவு வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஆரம்பத்தில் வந்து நாங்கள் விவசாயத்தால் தான் நாங்கள் முன்னோக்கி கொண்டு வந்து நாங்கள் தம்புள்ள உங்களை கொழும்பு கண்ணம் எல்லாம் எங்களோட அப்பர் வெங்காயங்கள் எல்லாம் ஏற்றி செய்தவர். ஆனால் இப்போத்தைய சூழ்நிலையில் நாங்கள் இதை செய்ய முடியாத சூழ்நிலை ஒன்று இருக்குது என்னென்னு சொன்னால் இந்த வெங்காயம் வந்து முன்னத்தை இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்த காலப்பகுதியில் அந்த நிர்வாக கட்டமைப்புகளில் வந்து இந்த வெங்காயத்தை வந்து ஐம்பது ரூபாய்க்கு அவன் சந்தையில் எடுத்தான்னு சொன்னால் அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கிறான். இப்போ அப்படி இல்லை, நாங்கள் கொண்டு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து விட்டு நாங்கள் நிற்க அவன் நூறுரூவா சந்தையில் விற்கிறான்.
இந்த வெங்காய பயிற்சியை பற்றி நிறைய பேர் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பிரபலியமாக ஒரு பெரும்பளவான நாட்டக்கூடிய பயிற்சிகை தான் வெங்காய பயிற்சிகை. இந்த வெங்காய பயிற்சியை நீங்கள் எப்படி மேற்கொள்றீங்க? இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த நிலத்தை வந்து எவ்வாறு பண்படுத்தணும், எவ்வாறான மண் காணப்படணும்?
மண் வந்து நாங்கள் தூர்வியாக முதல் புலவு பட்டி முதல் சாரியெல்லாம் தூர்வியாக போட்டு அதுக்கு பயலே தூர்வியான முதல்ல நாங்கள் இருபதில் அஞ்சு தூர்வியான நிலையில் எடுத்தா பிற்பாடு அதை நாங்கள் பாத்தி கட்டுறோம். பாத்தி கட்டி அந்த பயிரை ஊண்டின பிற்பாடு ஏழு இல்லை ஒன்பது என்ற ஒற்றை புல நாங்கள் வந்து அந்த தண்ணீரை வந்து இறைக்கிறோம். தண்ணீரை வந்து இறைத்து பேந்தொரு பதின இருபத்தஞ்சி நாளைக்கு பிறகு அந்த களைப்புல்லுகளை நாங்கள் இடைக்கிடை எடுத்து போட்டு பேந்து திருப்பி நாங்கள் அதை உரங்களை போட்டு அதை நாங்கள் பேந்தும் மேலும் வளர்ச்சி வர செய்து கொண்டு வருகிறோம். அப்போ அதால் நாங்கள் வந்து எண்பது எண்பத்தஞ்சு நாளில் வந்து இந்த அறுவடை வெங்காயத்தை வந்து விளைச்சலை வந்து நாங்கள் காணக்கூடிய நிலையில் எங்களுக்கு இருக்கும். ஆனால் இப்போத்தைய சூழ்நிலையில் வந்து இந்த நோய்கள் வருவதால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாத கட்டத்தில் இப்போ இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் கூழ நோய் வருகுது. இப்போ நாங்கள் மருந்து கடையில் போய்க்க பல விதமான மருந்தை தராங்க, நாங்கள் காசுகளை பார்க்குறோம், அதை கொண்டு வந்து அடிக்கிற மொழியை இயற்கை மழை வந்து இதுக்கு வந்து வீழ்ச்சியை எங்களுக்கு தருது.
இந்த வெங்காய பயிர் செய்கைக்கு நீங்கள் இந்த வெங்காயத்தை வந்து விதை மூலம் பெறுறீங்களா, இல்லை வெங்காய காய்களை நடு நட்டு கடையில் பெற்று நாட்டுறீங்களா, இல்லை நீங்களே அதை உற்பத்தி செய்து நாட்டுறீங்களா?
இல்லை, நாங்கள் இந்த முறை நாங்கள் இப்போ வெங்காயத்தை கிளப்பினோம்னு சொன்னால் இனி வைகாசி போகிறதுக்குரிய வெங்காயத்தை நாங்கள் வச்சுருப்போம். நாங்கள் வந்து மேலதிக வெங்காயத்தை விற்று போட்டு நடுகைக்குரிய காயை இப்போ வந்து வைகாசிக்கு வச்சுருப்போம். நாற்பத்தஞ்சு நாள் செல்ல வேணும் ஒரு காய் நடுறதுன்னு சொன்னால் வைகாசிக்கு வச்சுருப்போம். இந்த வைகாசியில் கிளப்பினோம்னு சொன்னால் இப்போ இந்த மார்கழி போகிறதுக்குரிய இதாக பயன்படுத்துவோம்.
இந்த வெங்காயம் நடுறதுக்கு எவ்வாறான காலநிலை காணப்படணும்? அந்த இதுக்கான த அந்த பயிர் செய்கைக்கான தண்ணீர் வசதி எப்படி நீங்கள் பெறுறீங்க? எவ்வாறான தண்ணிகளை விடணும்? பயிர் அந்த இடுற அந்த பயிருக்கு இடுற பசலைகள் வந்து இயற்கையான பசலைகள் விடுறீங்களா, இல்லை ரசாயன பசலை விடுறீங்களா?
இப்போ நாங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து இயற்கையான பயிலையை தான் சாணகம் போ எருக்கள் எல்லாம் போட்டு காய விட்ட சாணகம் போட்டு நாங்கள் பாத்தி கட்டி செய்வோம். பேருந்து நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி நாளில் வந்து பச்சை சாணி வந்து அப்போ வந்து துலாப்பட்டையில் இறைச்ச காலம், அப்பற்ற காலங்களில் துலாப்பட்டையில் இறைச்சி சாணியை கரைச்சி தான் நாங்கள் விடுறது. அடுத்தது வந்து அந்த பனி பெய்கிற காலத்தில் வேப்பிலையை எடுத்து வேப்பிலையால் அந்த தண்ணியை தொட்டு அடித்து கொண்டு போகிறது. வேப்பிலையால் அடித்து கொண்டு போனால் வெங்காய தடலில் இருக்கிற பனி தண்ணி வந்து கழுவுப்பட்டு போகும். அப்போ அதுக்குரிய நோய் தன்மை வந்து குறைஞ்சு போகும். அடுத்தது வந்து மாட்டின் சலம் வந்து எடுத்து வச்சு அது ஆறு மாதங்கள் கழிந்த பிறகு அடித்தா வந்து அது செயற்கையாக வார இது. அதுகளை இப்போ எல்லாம் செய்யணும் இல்லை. இப்போ எல்லோரும் அந்த தோட்டக்காரன் இந்த எல்லாம் நவீன முறையில் உரத்தேறுகிறான், வெங்காய கலவேண்டு போடுறான். நாங்களும் அதே மாதிரி இயற்கைக்கு ஏற்ற மாதிரி மாறிவிட்டோம். அதால் தான் இந்த அழிவுகளை மீண்டும் சந்திக்கிறோம்.
ஓகே, இந்த வெங்காய பயிர்களுக்கு இடையில எவ்வளோ இந்த இப்போ என்னென்னா இந்த பயிர்களை நாங்கள் பராமரித்து எவ்வளோ நன்மையாக பராமரித்து வந்தாலும் ஆனால் சில தீமைகளும் காணப்படுது. அப் அதை மாதிரி இந்த களைகளை வந்து நீங்கள் எவ்வாறு கட்டுப்படுத்துறீங்க? இதில் இதில் ஏற்படுற அந்த நோய்களை எவ்வாறு கட்டுப்படுத்துறீங்க?
இப்போ நாங்கள் வந்து எங்களை அப்பற்ற காலங்களில் இருந்து வந்து வந்து நாங்கள் பனித்தன்மை பனி பெய்யும் பொழுது தான் இந்த பூச்சித்தன்மைகள் கூட வருகின்றது. இந்த பனிக்கு என்ன செய்கிறோம்னு சொன்னால் நாங்கள் வேப்பிலையால் வந்து தண்ணியை ஒரு வாளிக்கு கொண்டு வந்து வேப்பிலையால் தடலை அடித்து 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 தட்டி கொண்டு போனோம்னு சொன்னால் தடலில் இருக்கிற பனி தண்ணி அதில் இருக்கிற ஒட்டுற பூச்சிகள் எல்லாம் கீழே விழுந்துவோம். ஆனால் இப்போ அது செய்கிறதுக்கு எங்களுக்கு நேரமும் இருக்காது. என்னென்னு சொன்னால் நாங்கள் பரப்பு கூட செய்கிறபடியால் இப்போ மருந்து வேண்டியதுதான் அந்த இதுகளுக்கு அடிக்கிறோம். இந்த நாங்கள் எங்களோட வயலுக்கு மருந்து அடிக்க பக்கத்து வயல்காராலும் ஒரே நேரத்தில் மருந்து அடித்தால்தான் இந்த பூச்சித்தன்மை வந்து கட்டுப்படுத்தலாம். நாங்கள் வந்து இந்த பூச்சி மருந்து அடித்து போட்டு அடித்து அடுத்த நாள் தண்ணி கலக்கிறோம்னு சொன்னால் அவர் தண்ணி அங்கே ரைக்கையில் பக்கத்து காணிக்கார வயல்காரர் மருந்து அடிக்கலைன்னு சொன்னால் அந்த பூச்சி வந்து திரும்பி இதில் வந்தே விழும். அப்போ ஒரே நேரத்தில் விவசாயிகள் எல்லாம் ஒற்றுமை அவைக்கும் வந்து நேர காலங்கள் சரி வராது. அவரும் வேறு வேலைகளுக்கு போவார், நாங்கள் போவோம். ஒரே நேரத்தில் இறைச்சா அந்த பூச்சித்தன்மையை கட்டுப்படுத்தலாம். அடுத்தது இயற்கை மழை காரணமாக தான் இப்போ எங்களுக்கு வந்து இப்போ இந்த வெங்காய செயலில் வந்து அழிவுகள் கூட வந்திருக்கு.
வெங்காயத்தில் வந்து ரெண்டு நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று வெங்காய காய் எடுக்கலாம், அடுத்தது வெங்காய இதை அந்த தாள்கள் எடுக்கலாம். இந்த இது வந்து எவ்வாறான நன்மை இந்த மக்களுக்கு இது வந்து பிரயோச பிரயோசனப்படுத்துதா? இது எவ்வாறு பயன்படுத்தலாம்?
ஓ இப்போ வந்து சொன்னாலும் இந்த வெங்காயம் நாங்கள் தடல் வந்து இதை முறிச்சோம்னு சொன்னால் நாங்கள் கடையில் இப்போ கட்டு வந்து ஐம்பது ரூபா நூறுரூவான்னு சொல்லி நாங்கள் அந்த சந்தையில் கொண்டு போய் கொடுக்குறோம். இப்போ நாங்கள் ஆயிரம் கூலிக்கும் அது எங்களுக்கு வரும். நாங்கள் எங்களை வீட்டு தேவை உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் இந்த வெங்காய பூக்களை கொடுக்குறோம். இதால் எங்களுக்கு ஒரு நன்மையும் கொண்டு வருகிறது. அடுத்தது பூ முறிக்கிறதால வெங்காயத்துக்கும் கொஞ்சம் இதாகுது. பூ பூவை முறிக்காவிட்டால் வெங்காயத்தை வந்து அமர்த்தி போடும். ஆனபடியால் நாங்கள் இப்படி கட்டாயம் அந்த பூவை முறிக்கணும். ஆனால் முறுக்கிச்சு போட்டு நாங்கள் இதை சந்தையில் கொடுத்துருவோம். ஆனால் இந்த விரிவடைந்த பூக்கள் வந்து சந்தையில் எடுக்காங்க. இது வந்து நாங்கள் வெளியில் போடணும். அந்த நல்ல மாறி இருக்கிற பூ தான் அந்த வறுக்கிறது கொள்றதுக்குரிய இதுகளை சிறப்பாக கொடுக்கும்.
ஓகே, இந்த இந்த பயிர்களை வந்து நீங்களே பயிர் செய்கை செய்து நீங்களே உற்பத்தி செய்து நீங்களே வியாபாரம் செய்கிறீங்களோ, இல்லை நீங்கள் உற்பத்தி செய்து வியாபார சந்தைக்கு சந்தைப்படுத்தலுக்கு வேறு ஆட்கள்கிட்ட கொடுக்குறது நீங்களா?
இப்போ நாங்கள் வந்து இதை வந்து வேறு யாக்களுக்கு சந்தைப்படுத்தலுக்கு கொடுக்குறோம். இப்போ கொடுக்குறதால வந்து இப்போ வந்து அரசாங்கம் பற்றி அரசாங்கத்தால் வந்து என்ன பிரச்சனை காரணம்னு சொன்னால், இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு முதல் வந்து சொன்னால் இன்றைக்கு நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு சந்தையில் கொண்டு வெங்காயத்தை கொடுத்தோம்டா அவர் வந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வச்சு தான் வியாபாரம் செய்யலாம். அது ஒரு நல்ல முறையாக கொண்டு வரும், எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் கொண்டு நூறுரூவாய்க்கு வெங்காயத்தை கொடுத்தா சந்தையில் கொட்டி விற்கிறோம், இருநூறுவாயை விற்கிறான். நாங்கள் இதே எண்பது நாளும் வந்து காற்று காகம் விழாமல் கொக்கு விழாமல் காற்று பூச்சி விழாமல் காற்று இதை நாங்கள் ஃபுல்லாக போல எடுத்த நாங்களுக்கு நூறுரூவாயும், அங்கே சந்தையிலேருந்து ஒரு மணி நேரம் வியாபாரம் செய்கிறவனுக்கு நூறுரூவாயும். அப்போ இதால் நாங்கள் வந்து மக்கள் பாதி விவசாய மக்கள் பாதிக்கிறதுக்கு காரணம் அரசாங்கம் வந்து இப்போ பிரதேச வந்து பிசியில் வந்து காசுகளை வரி காசுகளை அற விட்டு கொண்டு போயினேன். அவ வந்து இந்த விதை விலை வந்து கட்டுப்பாடு இல்லை. விலை கட்டுப்பாடு வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த கட்டுப்பாடு இருந்தது. இன்ன விலை விற்கணும் இன்ன விலை செய்யணும்னு சொல்லி ஒரு நிர்வாகம் நடத்தினது. அந்த நிர்வாகம் இல்லாத காலத்தில் இப்போ இருக்கிற அரசாங்கம் என்னென்னு சொன்னால் அவ வரிக்காது பிரதேசத்தில் உள்ள மாதிரி வேண்டின ஒழிய விலை கட்டுப்பாடு இல்லை. நூறுரூவாய்க்கு நாங்கள் வந்து எண்பது எண்பத்தஞ்சு நாளில் வச்சுக்கிற நாங்களுக்கு நூறுரூவா வெங்காயத்துக்கு லாபம், ஒரு மணத்தியாரம் சந்தையில் விற்கிறவருக்கு நூறுரூவா. அப்போ அவர் இருநூறுவா. யார் இதில் லாபம் அடைகிறான்? வியாபாரி தான் லாபம் அடைகிறான். இதை வந்து நீங்கள் இப்போ வெளிப்படையாக மக்களுக்கு வெளிப்ப அமைச்சர்மார்களுக்கு இதை வெளிப்படுத்தி இதை நல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தால் சந்தை விலை வித்தியாசம் வந்து ஒரு கட்டுப்பாட்டு விலைக்கு கொண்டு வரணும். நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட நாங்கள் இன்ன முதலை எடுக்கிறோம், ஒரு நாளையில் இருந்துட்டு போகிறவர் வளர்த்து இருக்கிறான்னு சொன்னால் அது மேலதிகாரி மாதிரி இந்த விவசாய மக்களுக்குரிய நிலப்பாட்டில் ஒரு அக்கறை செலுத்தணுன்றதை நாங்கள் மீண்டும் கண்டிப்பாக கூறுகிறோம்.
நன்றி அண்ணா.
நன்றி.